ராணுவ அதிகாரியா இருக்கிறாங்க, இல்ல ஒரு பெரிய இடத்துல ஒரு அதிகாரியா இருக்கிறாங்க, யூனிஃபார்ம் போட்ட எல்லாருமே பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த காலகட்டத்தை அவர்களுடைய வேலையில ரொம்ப பொறுப்பா செஞ்சு நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருந்திருக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்த அந்த ப்ரமோஷன்லாம் பாத்தீங்கன்னா இந்த நீச்ச செவ்வாய் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக கொடுத்திருக்கும். இதனால நிறைய ஒரு மாற்றங்களை சந்தித்த இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகும் போது இந்த காலகட்டம் சொத்துக்கள் மூலமாக இருக்கின்ற வம்பு வழக்குகள் தீர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு பூர்வீக சொத்தை எடுத்து நீங்க ஒரு ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நிறைய பேருடைய பிரச்சனை, ஏன் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆட்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த சொத்துக்கள்னால இது நாள் வரைக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம்.